இதை நீ தனியாக எதிர்கொள்ள போறதில்ல. அவனுக்கு சொல்ல வேண்டியவைகளை தெளிவாக கூறிய பிறகு ருத்ரவேந்தர் ஒரு பெரு மூச்சை வெளிப்படுத்தினார். அப்போது ஹரிஷுக்கு அவர்கள் இருவரும் பேசுவதை யாரோ கண்காணிப்பது போல ஒரு உணர்வு தோன்றியது. தலையை குலுக்கி அந்த உணர்வை உதறியவன் அதுவரை ருத்ரவேந்தர் கூறிய அனைத்தையும் கேட்டு ஒரு விதமாக மரத்து போயிருந்தான். தான் மற்றவர்களை விட வித்தியாசமானவன் என்று அவர் கூறியதில் அவனுக்கு எந்த பெருமையும் ஏற்படவில்லை. ஒரு உணர்ச்சியற்ற ஜென் நிலையில் இருந்தான். அவர் கூறியதிலிருந்து அவன் புரிந்து கொண்ட இரண்டு விஷயங்கள்: ஹெர்பல் மெடிசனை அடிப்படையாக கொண்டு ஒரு பெரிய போர் நடைபெறப் போகிறது. இங்கிருக்கும் அமைப்புகள் எல்லாம் இரண்டு அணிகளாக பிரிந்து எதிரெதிர் திசையில் நிற்கப் போகின்றன. அந்த போரில் ஒரு முக்கிய அங்கமாக ஹரிஷ் இருக்கப் போகிறான். தான் ஒரு சாம்ராஜ்யத்தை அமைக்க நினைத்தால் அவனிடம் இருக்கும் இந்த எதிர்பாராத சக்தி அவனை வேறொரு திசைக்கு அழைத்துச் செல்வதை அவன் உணர்ந்தான். இதை எப்படி எதிர்கொள்வதென்று அவனுக்கு தெரியவில்லை. மெதுவாக தலையை உயர்த்தி தன்னுடைய குருவை பார்த்தவன், இதில் நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா என்று கேட்டான். உண்மையை சொல்லணும்னா அது ரொம்ப குறைவாக தான் இருக்குது. உன் இடத்துல நான் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு பெரிய அளவில் நம்பிக்கை வராது. ருத்ரவேந்தர் வெளிப்படையாக பேசினார். அவருடைய பதில் ஹரீஷை கொஞ்சம் சோர்வடைய செய்தது. ஏன் இந்த ரெண்டு தரப்பும் பேசி ஒரு முடிவுக்கு வரக்கூடாது? ஹரீஷ் வாய்விட்டு சத்தமாக புலம்ப, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுது என்று கூறியபடி ஹரீஷின் பக்கத்தில் சென்ற ருத்ரவேந்தர் அவனுடைய தோளில் தட்டி கொடுத்தார். இப்போ இதை பற்றி கவலைப்படுறதுல உன்னோட சக்தியை வீணாக்காத ஹரீஷ். ஏன்னா நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே இது தொடங்கிருச்சு. ருத்ரவேந்தர் இந்த வார்த்தைகளை அழுத்தமாக கூறவும் கடைசியாக காயத்ரி அவனிடம் கூறிய விஷயங்கள் நினைவுக்கு வந்தது. அப்போது சரியாக புரியாத சில விஷயங்களும் இப்போது கிறிஸ்டல் கிளியராக அவனுக்கு விளங்கியது. பல வருடங்களுக்கு முன்பு இந்த ஹெர்பல் மெடிசன் ஒரே குடையின் கீழ்தான் இயங்கி வந்திருக்கிறது. ஆனால் அந்த கூட்டத்தில் ரொம்ப பெரிய புத்திசாலியாக இருந்த சக்தி வாய்ந்த ஒரு மனிதன் தன்னுடைய சக்தியின் மூலமாக அவனுக்கென்று தனிப்பட்ட சில திட்டங்களை வகுத்திருக்கிறான். அந்த உண்மை வெளிப்பட்டதும் அந்த பெரிய கூட்டத்திற்குள் ஒரு போராட்டம் வெடிக்கிறது. அவனுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் இரண்டு அணிகள் பிரிந்து மூலிகை மருத்துவத்தில் தாங்கள் கண்டுபிடித்த மருந்துகளை வைத்து ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். தங்களுடைய முக்கியமான ஃபார்முலாக்களை எதிரணி கண்டுபிடித்துவிடக் கூடாது என்பதற்காக அதை அழிக்கக்கூட அவர்கள் தயங்கவில்லை. கடைசியில் சண்டை முடிவுக்கு வந்தபோது அந்த ஒரு குடை சில்லு சில்லாக சிதறியிருந்தது. அதிலிருந்து பல தனித்தனி அமைப்புகள் உருவாகியுள்ளன. இடையில் பெரிதாக எந்த முன்னேற்றமும் இல்லாமல் பெயருக்கு இயங்கிக் கொண்டிருந்த அந்த அமைப்புகள் கிடைத்த இடைவெளியில் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களை பலப்படுத்தி கொண்டு இந்த சில வருடங்களாக மீண்டும் தங்களை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றன. புரொஃபசர் காயத்ரி சொன்னதிலிருந்தும் இப்போது ருத்ரவேந்தர் விளக்கிய விஷயங்களிலிருந்தும் ஹரிஷால் தன்னுடைய மனதிற்குள் ஓரளவுக்கு தெளிவான வரைபடத்தை உருவாக்க முடிந்தது. இப்போது வரை அவனுக்கு புரியாத ஒரே விஷயம், இனி வரப்போகிற போரில் அவனுடைய பங்கு என்னவாகி இருக்கப் போகிறது, யாருடைய பக்கம் அவன் நிற்கப் போகிறான், அவன் அரசனா, படைத்தளபதியா, சேவகனா? அவனுடைய குழப்பத்தை உணர்ந்த ருத்ரவேந்தர், ஹரிஷ், இப்போதைக்கு நீ இதில் செய்ய வேண்டியது ஹெர்பல் மெடிசன் பற்றி உன்னால் முடிஞ்ச வரைக்கும் கற்றுக்கிறதும் உன்னோட சக்தியை பயன்படுத்தி புது புது மருந்துகளை உருவாக்குறதும் தான். இந்த விஷயங்களில் தான் உன்னோட முழு கவனமும் இருக்கணும் என்று அறிவுறுத்தினார். அவருடைய அறிவுரையை கேட்டு தெளிந்தவன், சரிதான் குரு, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செய்கிறேன் என உறுதியான குரலில் கூறினான். இப்போது அவனுடைய கண்களில் ஒரு பிரகாசம் வந்திருந்தது. இந்த மூலிகை மருத்துவத்தில் நீ பெருசாக சாதிக்க நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி முதல்ல உன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு தேவையான பயிற்சிகளை நீ எடுக்கணும்னு நான் விரும்புகிறேன், ருத்ரவேந்தர் நேரடியாக கூறினார். அவர் சொன்னதை கேட்டு ஹரிஷ் திகைத்து போனான். இந்த ஹெர்பல் உலகம் தன்னை ஒரு சுழல் போல உள்ளிழுக்கப் போவதை உணர்ந்தது போல அவரை பரிதாபமாக பார்த்தான். சரி, இப்போ உன்னை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத பற்றி உனக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நான் கிளம்புறேன் என்றவர் ஒரு நிமிடம் தயங்கி நின்று ஏதோ சொல்ல வந்தார். பின்பு தன் மனதை மாற்றிக்கொண்டவர் அதற்கு மேல் எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து கிளம்பினார். அவர் அங்கிருந்து போன பிறகும் அவர் சொன்ன விஷயங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஹரிஷின் மண்டைக்குள் சுழன்று கொண்டிருந்தது. ஹரிஷ் அவனது சொந்த குடும்பத்தில் இருந்து தூக்கி எறியப்பட்டான். அதன் பிறகு சந்தனாவின் குடும்பத்தில் இருந்தும் அவர்கள் வெளியே அனுப்பினார்கள். இப்போது அவன் தனக்கென்று ஒரு தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்க நினைத்த நேரத்தில் திடீரென்று அவனுக்கு சம்பந்தமே இல்லாத இருவேறு சக்திகளுக்கு இடையில் நடக்கப் போகும் சண்டையில் அவன் ஒரு முக்கிய பங்கை வசிக்கப் போகிறான். ஹரிஷுக்கு அதற்கு மேல் அதை பற்றி என்ன யோசிப்பதென்றே தெரியவில்லை. தலைக்குள் புயல் போல சுழன்று அடித்து கொண்டிருந்த எண்ணங்களையெல்லாம் ஒரு ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு அங்கிருந்த சோஃபாவில் படுத்து கண்களை மூடினான். திடீரென அவனுடைய போன் அடிக்க ஸ்கிரீன் டிஸ்பிளேவில் ப்ரொஃபசர் காயத்ரியின் பெயர் வந்தது. என்னாச்சு மேம், எல்லாம் ஓகே தானே? ஏன் இவ்வளோ காலையிலேயே கால் பண்ணுறீங்க? ஹரிஷ் லேசான பதட்டத்துடன் கேட்க, ஒம்பது மணி உனக்கு சீக்கிரம்னு தோணுதா என்று கிண்டல் செய்த காயத்ரி, இன்னைக்கு மதியம் ஹெர்பல் காம்படிஷன் நடக்க போதுங்கிறத மறந்துடாத. நான் ஆல்ரெடி உன்னோட பேரை ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு பத்து மணிக்குள்ளே கிளம்பி காலேஜ் கேம்பஸுக்கு வா. நான் உனக்காக அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன் என்றாள். வேகமாக சோஃபாவில் இருந்து எழுந்த ஹரிஷ் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அங்கு வருவதாக அவளுக்கு உறுதியளித்தான். காயத்ரியிடம் சொன்னது போலவே ஹரிஷ் பத்து மணிக்குள் அங்கு செல்ல அவனை ஆச்சரியமாக பார்த்தவள், ம் நீ இவ்வளோ சீக்கிரம் இங்கே வருவேன்னு நான் எதிர்பார்க்கல என்றாள். இந்த ஹரிஷ் எப்பவுமே வாக்கு கொடுத்து அதை மீற மாட்டான் மேம் என்று அவனும் சிரித்து கொண்டே சொன்னான். கிரேட், நல்ல பாலிசி. பட் நம்ம இப்படியே பேசிகிட்டு இருந்தோன்னா காம்படிஷனை மிஸ் பண்ணிடுவோம். நிறைய பேர் அந்த போட்டியில் கலந்துக்க போகிறாங்க. அதனால் நாம் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக கிளம்பணும், இல்லைனா டிராஃபிக்கில் மாட்டிக்குவோம் சொன்ன காயத்ரி கார் பார்க்கிங்கை நோக்கி நடந்தாள். அப்போதுதான் ஹரிஷுக்கு அந்த சந்தேகமே எழுந்தது. ஆமாம், போட்டி எங்கே நடக்க போகுது மேம்?
என்று அவன் யோசனையுடன் கேட்டான். அவனை பொறுத்தவரை இந்த ஹெர்பல் மெடிசன் பற்றிய ரகசியம் பொதுமக்களிடமிருந்து பாதுகாக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது போட்டி ஏதாவது ஒரு ரகசியமான இடத்தில் நடைபெறும் என்றுதான் அவன் நினைத்தான். ஆனால் இப்போது காயத்ரி டிராஃபிக் ஜாம் என்று கூறியதை கேட்டபோது ஏதோ சிட்டிக்குள் செல்வதைப் போல இருந்தது. போட்டி சென்னை ஈசிஆர் பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய பார்க்கில் நடக்க போகுது சொன்ன காயத்ரி காரில் உட்கார்ந்து ஸ்டார்ட் செய்ய ஹரிஷும் அதில் ஏறிக்கொண்டான். இவங்க சொல்ற அந்த பிளேஸ் சென்னையில் ஃபேமஸான பார்க்காச்சே, அங்கே எப்படி? இந்த ஹரிஷ் குழப்பத்தோடு அமர்ந்திருந்தான். இருவரும் காயத்ரி சொன்ன அந்த பார்க்கிற்கு வந்து சேர்ந்தபோது ஏற்கனவே அந்த இடம் மக்கள் கூட்டத்தால் நிரம்பி இருந்தது. இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல, ஹரிஷ் கவலையுடன் சொன்னான். நானும் எதிர்பார்க்கல. ஹரிஷிடம் பதில் சொல்லிக்கொண்டே காயத்ரி தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட டேபிளை நோக்கி நடந்தாள். அப்படின்னா இவ்வளோ மக்களுக்கு தெரிகிற மாதிரி தான் நாம மாத்திரையை ரெடி பண்ண போறோம்னு சொல்றீங்களா? ஹரிஷ் நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் கேட்டான். என்னதான் ஹரிஷ் ஹெர்பல் மெடிசனில் திறமை வாய்ந்த ஒருவனாக இருந்தாலும் அதை தயாரிப்பதற்கு எந்த தொந்தரவும் இல்லாத ஒரு அமைதியான இடம் வேண்டும் என்பது அவனுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அதற்காகத்தான் தன்னுடைய லேபையே அப்படி ஒதுக்குப்புறமாக யார் கண்ணிலும் படாமல் வடிவமைத்தான். இந்த மாதிரி கூட்டமான இடத்தில் தயாரித்தால் அவர்களுடைய கவனம் சிதறலாம். அது மட்டும் இல்லாமல் நேற்று காலேஜில் நடந்தது போல தீ விபத்துக்களும் ஏற்படலாம். இது இரண்டுமே அவர்கள் தயாரிக்கும் ஹெர்பல் மெடிசனின் தன்மையை பாதிக்கும். அப்படி இருக்கும்போது இந்த போட்டியை ஏன் இப்படி நடத்துகிறார்கள் என்று அவனுக்கு புரியவில்லை. அதை பற்றி அவன் காயத்ரியிடம் கேட்க அவள் பதில் சொல்ல தொடங்கும் முன்பாக அங்கிருந்த ஸ்பீக்கரின் வழியாக ஒரு கம்பீரமான குரல் கேட்டது. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் இந்த வருஷம் ஹெர்பல் காம்படிஷனை தொகுத்து வழங்க போறேன். உங்க எல்லாரையும் இந்த ஒரே இடத்துல சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்ற அந்த குரல், நாம காம்படிஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பற்றி சொல்ல நினைக்கிறேன். மொத்தம் இங்கே ஐம்பது மூலிகை ஸ்பெஷலிஸ்ட்ஸ் பலவிதமான மருந்துகளை தயாரிக்க போகிறாங்க. எந்த மருந்தோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கோ அவங்க தான் பரிசு பட்டியலில் இடம் பிடிப்பாங்க. இப்போ எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அப்போ தான் நாம் போட்டியை தொடங்க முடியும் என்று அறிவிப்பு வர போட்டியில் கலந்து கொள்ள வந்திருந்தவர்கள் அவர்களுடைய மேஜையை நோக்கி நடக்கத் தொடங்கினார்கள். அந்த போட்டி எப்படி நடக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ள அங்கிருந்த கூட்டத்தைப் போலவே ஹரீஷும் ஆர்வமாக இருந்தான். மேம், இந்த காம்படிஷனை எப்படி இப்படி ஓப்பனாக நடத்துகிறாங்க? இதுக்கு பெர்மிஷன்லாம் வாங்கியாச்சா? ஹரீஷ் காயத்ரியிடம் மெதுவாக கேட்க, உனக்கு இன்னுமா புரியல ஹரீஷ், இந்த ஹெர்பல் மெடிசன் ஃபீல்டு இப்போ ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு வருது. கவர்மெண்ட்லேயும் நமக்கு சப்போர்ட் பண்ணுற ஆளுங்க இருக்காங்க. அதனால் பெர்மிஷன் வாங்குறதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மருந்துகள் எதுக்கு பயன்படுதுன்னு இங்கே இருக்கிற பொதுமக்கள் யாருக்குமே தெரியாது. ஏதோ நார்மலான ஆயுர்வேத மருந்து தயாரிக்கிற காம்படிஷன் தான் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இங்கே இருக்கிற பேனர்ஸே பாரு, எல்லாமே ஒரு சாதாரண ஆயுர்வேத காலேஜ் மாதிரி தான் வெளியில் தெரியும். உள்ளே என்ன நடக்குதுங்கிறது அந்த அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். காயத்ரி அவனுக்கு விளக்க ஹரீஷுக்கு அவர்களின் திட்டம் என்ன என்பது முழுமையாக புரியாவிட்டாலும் இதில் ஏதோ ஒரு விஷயம் இருப்பது மட்டும் உறுதியாக தெரிந்தது.
ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கும் சிலரும் இந்த போட்டியை பற்றி கேள்விப்பட்டு வேடிக்கை பார்ப்பதற்காக வந்திருந்தனர். அவர்களில் ஒருவன் காயத்ரியை பார்த்ததும், ஹே, அது நம்மளோட காயத்ரி மேம் தானே என்று ஆச்சரியமாக கேட்க மற்றவர்கள் அதை ஆமோதித்தனர். ஆமா, அவங்க பக்கத்துல நிக்கிறது யாரு? அது ஹரிஷ் தானே, அவன் இங்க என்ன பண்றான் என்று ஒருவன் கேட்க, இவன் மேம் கிட்ட போய் கெஞ்சி கேட்டிருப்பான், அதனால அவங்க அவன் மேல பரிதாபப்பட்டு ஹெல்ப்புக்கு கூட்டிட்டு வந்திருப்பாங்க, வேற என்னவா இருக்க போகுது, போஸ் கிண்டலாக கூறினான். அதை கேட்ட மற்றவர்களும் ஹரிஷை கேலி செய்து சிரித்தனர். ஆனால் ஜீவா அங்கிருந்ததை அவர்கள் யாரும் கவனிக்கவில்லை. அவர்கள் பேசுவதை கேட்டு கோபமடைந்த ஜீவா நேராக அந்த கூட்டத்தின் முன்னால் போய் நின்று அவர்களை முறைத்தான். நல்லா கேட்டுக்கங்க, போட்டியை பார்க்கறதுக்காக வந்திருந்தீங்கன்னா அதை மட்டும் செய்யுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் என் ஃப்ரெண்டை பற்றி தப்பாக பேசுகிற ஐடியா இருந்துச்சுன்னா ஒழுங்காக இப்போவே இங்கிருந்து ஓடிருங்க. அப்புறம் என் கையால் வீணு அடி வாங்கி சாகாதீங்க. ஜீவா எச்சரிக்க போஸின் முகம் பயத்தில் சுருங்கியது. ஜீவாவை பற்றி மற்றவர்களை விட அவனுக்கு நன்றாக தெரியும். அதனால் அதற்கு மேல் அவன் ஹரிஷை பற்றி எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க முடிவு செய்தான். ஆனால் அதே கூட்டத்தில் முன் வரிசையில் போடப்பட்டிருந்த விஐபி சீட்டில் உட்கார்ந்திருந்த ஒரு பெண் ஹரிஷை கொல்ல விரும்புவது போன்ற தோற்றத்துடன் கசப்பான முகத்துடன் அவனை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அது ஹரிஷ் ராஜேஸ்வரனா? ராஜேஸ்வரன் குடும்பத்திலிருந்து துரத்தி அடிக்கப்பட்ட அந்த துரோகி என்று கோபத்துடன் முணுமுணுத்தவள், ஆனா இவனை மாதிரி ஒரு ஆள் எப்படி இவ்வளோ பெரிய காம்படிஷனில் கலந்துக்கிறா? எப்படி அதுக்கு அனுமதிச்சாங்க? இதில் கலந்துக்க போகிறவங்களோட பேக்ரவுண்டை செக் பண்ணவே இல்லையா என்று ஆச்சரியத்துடன் நினைத்து கொண்டாள். ஏற்கனவே போட்டி தொடங்கி நடந்து கொண்டிருந்ததால் அவளால் இடையில் புகுந்து எதுவும் செய்ய முடியவில்லை. அதனால் போட்டி முடியும் வரை பல்லை கடித்து கொண்டு காத்திருந்தாள். ஒவ்வொரு போட்டியாளர்களும் தாங்கள் தயாரிக்கப் போகும் ஹெர்பல் மெடிசனுக்கு தேவையான பொருட்களை எடுத்து கலந்து அதை சரியான அளவு தீயில் சூடாக்கத் தொடங்கினார்கள். அந்த ரெண்டு டப்பாவையும் எடுத்துட்டு வா ஹரிஷ் என்று காயத்ரி ஒரு பெரிய வெண்கல கிண்ணத்தை எரிந்து கொண்டிருந்த சுடரின் மீது வைத்து தீயின் அளவை சரி செய்யத் தொடங்கினாள். அந்த பொருட்களை எடுத்து பார்த்த ஹரிஷ், காயத்ரி மேம், நீங்க உருமாற்ற மாத்திரையா தயாரிக்க போறீங்க என்று குரலை தாழ்த்தி கொண்டு கேட்டான். ஓ, அப்போ உனக்கு உருமாற்ற மாத்திரை பத்திலாம் தெரியுமா? கேட்ட காயத்ரியின் குரலில் ஆச்சரியம் வெளிப்படையாக தெரிந்தது. நான் அதை பற்றி ஒரு பழைய புக்கில் படிச்சிருக்கேன். ஹரிஷ் அவளிடம் பொய் சொன்னான். சொல்லப்போனால் அந்த மாத்திரையை எப்படி தயாரிப்பது என்று மட்டுமல்ல, அந்த மருந்து எந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தது என்பது கூட அவனுக்கு தெரியும். அது ஒருவருக்கு உடனடியாக அதீத சக்தி வழங்கும் தன்மை கொண்டது. ஆனால் அதில் கட்டாயமாக ஃபாலோ பண்ண வேண்டிய இரண்டு நிபந்தனைகள் இருந்தது. முதலாவது, ஒரு நபர் தான் பெற முயற்சிக்கும் சக்தியின் அளவில் ஒரு குறிப்பிட்ட லெவலை தொடுவதற்கு முன்பாகவே இந்த மாத்திரையை பயன்படுத்திவிட வேண்டும். அடுத்த முக்கியமான நிபந்தனை, ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு முறை மட்டுமே இந்த டேப்லெட்டை எடுத்துக்கொள்ள முடியும். ஒருவேளை தெரிந்தோ தெரியாமலோ இந்த டேப்லெட்டை அதிகமாக எடுத்துக்கொண்டால் அப்படியே ரிவர்சல் வேலை செய்து அதிக மாத்திரையை எடுத்துக்கொண்ட நபர் அதுவரை தான் சேகரித்து வைத்திருந்த சக்தி அனைத்தையும் மொத்தமாக இழக்க நேரிடும். அதன் பிறகு வாழ்நாள் முழுவதும் அந்த நபரால் எந்த முன்னேற்றமும் அடைய முடியாது. இதை எப்போதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமானது. இதையெல்லாம் யோசித்த ஹரிஷ் காயத்ரி அதை எப்படி தயாரிக்கிறாள் என்பதை கவனிக்க ஆரம்பித்தான். முதலில் கிண்ணத்தின் கீழே இருந்த சுடரை கட்டுப்படுத்துவதில் கவனம் செலுத்திய காயத்ரி
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.